இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் என்னெல்லாம் பண்ணுன்றது தாங்க பார்க்க போறோம். எப்பவுமே வழக்கம் போல நம்ம சாமி கும்பிட்றதுக்கு தேவையானது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். அது கூடவே நம்ம சாமிக்கு அலங்காரம் பண்ணோம். நம்ம கிட்ட தான் அந்த பொறுப்பை விட்டுருந்தாங்க. அதனாலேயே பொறுமையாக உட்காந்து எல்லாத்தையும் மஞ்சள்லேயே அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு
அதுக்கப்புறமா கலசம்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எப்பவுமே கலசம் வச்சு சாமி கும்பிட்றது வழக்கமாக நோம்புக்கு அதே மாதிரி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கலசத்தை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கிட்ட இருக்க நகையெல்லாம் எடுத்து சாமிக்கு போட்டு நம்ம வந்து அம்மிக்கல்ல தான் சாமியை வச்சு கும்பிடுவோம்.
அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்ம நோம்புக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு வந்துருந்து பார்த்தீங்களா, அதுலலாம் குங்குமஞ்சள் வச்சுட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து புது துணி வந்து சாமிக்கு படைக்கிற மாதிரி வச்சுட்டு எல்லாத்தையுமே வச்சு ஆரத்தி எடுப்போம். அதே மாதிரி ஆரத்தி எடுத்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம செஞ்ச பலகாரம் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு ஸ்வீட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கூட சேர்ந்து பட்டாசு வெடிக்கிறதே ஒரு தனி ஜாலி தான். என்னதான் இருந்தாலும் பட்டாசு வெடிக்க எனக்கு பயமா இருந்தாலுமே நம்ம சுஜன் லட்சம் வெடிக்கிறத பார்த்து அதுலயே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்மளுக்கு பட்டாசு வெடிக்கிறதுனாலே கொஞ்சம் பயமா தாங்க இருக்கும். இருந்தாலும் நம்ம பயமே தெரியாத மாதிரி வெளியே நல்லா கெத்த காட்டிட்டு தாங்க பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சோம். ஆனாலுமே நம்ம வெடிச்சது எல்லாமே கம்பி மத்தாப்பு, பூத்தொட்டி இந்த மாதிரி பட்டாசு தான் வெடிச்சிருந்தேன். நீங்க கூட இந்த மாதிரி பயந்துட்டே இருந்த வெளியே மட்டும் தைரியமா இருக்க மாதிரி காமிச்சிருந்தா வீடியோ கலெக்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. Thank you.